வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு. உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அதற்கு உங்க கமெண்ட்ல சொல்லுங்க, என்ன கேட்டிருக்காங்க? அதாவது ஏற்கனவே மதுரை ஹைகோர்ட் விசாரிச்சுட்டு இருக்கும்போது எதற்கு அவசர அவசரமாக செந்தில்குமார் விசாரிக்க வேண்டும் ஒன்று. இன்னொன்று, செந்தில்குமார் அவர்கள் வந்து விஜய்க்கு வந்து தலைமை பண்பு சரியில்லை, ஓடி போயிட்டாரு அப்படின்னு சொன்ன சொன்ன அந்த விஷயம் வந்து உங்களுக்கு உடன்பாடா? இது கமெண்ட்ல போடுங்க. மக்களுடைய கருத்துங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி உச்சநீதிமன்றம் இன்னொன்று கேட்டிருக்குது. ஏற்கனவே ஒரு ம மதுரை ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு போய் நிலுவையில் இருக்கும்போது, ஒத்தி வச்சிருக்கும் போது அதே நாளில் எப்படி சென்னை ஹைகோர்ட்டில் விசாரிச்சிங்க? இப்போ சென்னை ஹைகோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கணும் இவங்க? இல்லை ஒரு ஆனார் ஏற்கனவே மதுரை ஹைகோர்ட்டில் அந்த வழக்கு ஒத்தி வச்சிருக்காங்கன்னு சொன்னால் சென்னை வழக்கு அந்த நீதியரசரே விசாரிச்சிருக்க மாட்டாரே, அப்போ ஏதோ உள்குத்து இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் டிவிகே இன்னைக்கு பல விஷயங்களை வெளிப்படையாக சொல்லிவிட்டதுன்னே சொல்லலாம். தமிழக அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோஹத்கியிலிருந்து, அபிஷேக் சிங்வியிலிருந்து, உயர் அதாவது பணக்கார வக்கீல்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஆதாரினாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிவிகே சார்பில் அரிமா சுந்தரம், கோபால் சுப்பிரமணி இவங்கெல்லாம் ஆஜராகிறாங்க. முக்கியமாக இன்னைக்கு சொன்ன விஷயம் நம்ம ஏற்கனவே பேசினது தான். மதுரை ஹைகோர்ட்டு தான் இதை விசாரிக்கணும், எப்படி வந்து சென்னை ஹைகோர்ட் விசாரிச்சது? ஏன்னா நீதியரசர் செந்தில்குமார் பேசிய பல விஷயங்கள் இன்னைக்கு பொது வழியில விவாத பொருளாச்சு. அவருக்கு தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொன்னதுலேருந்து ஏன் வந்து கரூர்லேருந்து ஓடி ஒளிஞ்சார் அப்படின்னு பல விஷயமான பல விதமான கேள்விகளை அவர் கேட்டிருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம அப்பயே சொன்னோம், கரூர் அப்படிங்கிறது அந்த சம்பவத்துக்கு மதுரை ஹைகோர்ட்டு தானே விசாரிக்கணும். ஏற்கனவே மதுரை ஹைகோர்ட்டில் வழக்கு நடந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அப்போ சென்னை ஹைகோர்ட்டில் தலைமை நீதியரசரை கேட்காம எப்படி இந்த ஒரு நபர் அமர்வு, அது விடுமுறை கால அமர்வு செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் எப்படி விசாரிச்சது? இதில் சட்ட சிக்கல்கள் வரும் நம்ம அப்பயே சொன்னோம். அதுதான் நடந்தது. உச்சநீதிமன்றம் என்ன கேட்குது, இது உங்கள் லிமிட்டே இல்லையே. உங்களுக்கு தெரியும் காவல்துறை அப்படின்னா ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ஸ்பெக்டருக்கும் ஒரு லிமிட் இருக்கும். அதே மாதிரி கரூரில் சம்பவம் நடைபெற்றால் மதுரை ஹைகோர்ட் இருக்கு. எதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அவசர அவசரமாக விசாரிக்கணும்? ஒன்று, ஏற்கனவே மதுரை ஹைகோர்ட்டு இந்த கேஸை ஒத்தி வச்சிருக்காங்க, அதையே திருப்பி எடுத்து எஸ்ஐடியை ஏன் அமைக்கணும்? டிவிகே சார்பில் என்ன சொல்றாங்க, ஓய்வு பெற்ற உயர் உச்சநீதிமன்ற நீதியரசரை வச்சு எங்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு அவங்க ப்ரேயர். இன்னொரு பக்கம் பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போன பையனுடைய தந்தை ஒரு வழக்கு போட்டிருக்காரு, சிபிஐ விசாரணை. அதே மாதிரி பிஜேபியிலேருந்து உமா கவுன்சிலர் அவங்களும் வந்து சிபிஐ விசாரணை. இப்போ என்ன கேள்வி, முக்கியமான கேள்வினா, விஜய் தரப்பு என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு நாங்களாம் ஓடி ஒளியில காவல்துறை தான் எங்களை வேக வேகமாக வெளியேற்றினாங்க அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கு. அது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. எஸ்ஐடி அப்படிங்கிற ஒன்றை இங்கே அமைச்சதுல இங்கே இருக்கக்கூடிய தமிழக போலீசார் விசாரிச்சா சரியா வராது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. உடனே இன்னைக்கு வில்சன் அவர் என்ன சொல்றாரு, பாதிக்கப்பட்ட மக்களை கூட போய் பார்க்கல விஜய் அப்படின்னாரு. நீதிமன்றம் அது வந்து அதெல்லாம் இதில் கொண்டு வராதீங்க, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இன்னைக்கு வழிகாட்டு நெறிமுறை அமைக்காத ஒரு விஷயத்தை, ஏன்னா வழிகாட்டு நெறிமுறை இந்த கூட்டத்துக்கு இவ்வளோ வரணும், இந்த ரூட்ல யாருக்கும் அனுமதி கொடுக்கக்கூடாது, இந்த மைதானத்தில் வைக்கணும், எல்லா அரசியல் கட்சிக்கும் வழிகாட்டு குழு இப்போ தான் போட போகிறாங்க. அப்படி வழிகாட்டு நெறிமுறைகளே வகுக்கலை, அதுக்குள்ளே எப்படி விஜய் அவர்கள் தரப்பு மேலே நீங்கள் கிரிமினல் ஆக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னு கேட்கல. சூப்பரான கேள்வி. உதாரணமாக இது ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னா, இப்போ மதியழகன் அப்படிங்கிறவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அந்த மாவட்ட செயலாளர், அவர் வந்து இன்னைக்கு வந்து எஸ்ஐடி கிட்ட வந்து ரெண்டு நாள் காவலில் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, நாமக்கல்ல இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து சேலத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நெறிமுறைகள், அதாவது வந்து எந்த இடத்துல கூட்டம் போடணும், ஆர்கனைஸ் எப்படி பண்ணணும், எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கூட்டம் தாங்கும், எந்தெந்த இடத்துல வந்து அவர் வந்து கை காட்டலாம், எந்த இடத்துல கை காட்டக்கூடாது, ரோட் ஷோ நடத்தலாமா வேணாமா, இது எல்லாம் வழிகாட்டு நெறிமுறை ஒன்று இன்னும் தமிழக அரசு வகுக்கல. வழிகாட்டு நெறிமுறைகளே வகுக்காத போது இது சரி அது தப்புன்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும், அதை எப்படி நீங்கள் கிரிமினல் வழக்காக போட முடியும்னு உச்சநீதிமன்றம் கேட்குது. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏற்கனவே சொன்னோம், நீதியரசர் மகேஸ்வரி அவர்கள் த அவர் அவரும் அவரும் நிறைய கேள்வி கேட்குறாரு இன்னைக்கு. அப்போ நல்லாவே ஒன்று புரியுது, எஸ்ஐடி அப்படிங்கிற விஷயத்தில் இன்னைக்கு நீதிமன்றம் திருப்தி அடையுமான்னு தெரியல. இது எங்கே போய் முடியுதுன்னு தெரியல. வழக்கு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. நம்மை பொறுத்தவரையில் இன்னைக்கு வந்து தமிழக அரசுக்கும் சரி விஜய்க்கும் ஒரு கிளியர் பிக்சர் கிடைச்சிரும். விஜய் தரப்பு ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இப்போ நம்ம என்ன கேட்டுட்டு இருக்கோம்னா, எஸ்ஐடி அமைக்கிறாங்க தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசுனா நீதிமன்றம் அமைக்குது. இப்போ இப்போ தமிழக அரசு இன்னைக்கு எஸ்ஐடி நாங்கள் அமைச்சிருக்கோம். சப்போஸ் விஜய் தரப்பு வந்து நீங்கள் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் தலைமையில் விசாரிக்கலாம், எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லை, மடியில் கனமில்லை வழியில் பயமில்லை சொல்லிட்டு போக வேண்டியதானே. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு அதே உச்சநீதிமன்றத்தில் கிட்னி முறைகேடு சம்பந்தமான வழக்கு வருது. அதாவது எஸ்ஐடியை வந்து கோர்ட்டு போடுது. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது, இன்னைக்கு எஸ்ஐடியே போடக்கூடாதுன்னு இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு. உச்சநீதிமன்றம் அதெல்லாம் முடியாதுப்பா, எஸ்ஐடி போட்டது போட்டதுதான் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ்நாடு அரசு எந்தெந்த காவல் நாலு நாலு ஐபிஎஸ் அதிகாரி தலைமையில் அவங்க போட்டிருக்காங்க கிட்னி முறைகேடு, அந்த அந்த ஐபிஎஸ் அதிகாரிகளை நாங்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் பிரேயர் வைக்கிறாங்க. அதாவது கிட்னி திருட்டு அப்படிங்கிறது திமுக எம்எல்ஏ சம்மந்தப்பட்டது. அதை திமுக சொல்ற, அதாவது தமிழக அரசு சொல்ற ஆஃபீஸரை வச்சு தான் விசாரிக்கணும் அப்படிங்கிறது. மக்களை நீங்களே பாருங்க, இது சரியான அணுகுமுறையா கேட்டால் இதான் திராவிட மாடல் அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து நம்ம ஒரு விஷயம் தான் சொல்லுவோம், இன்னைக்கு உண்மைகள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வெளியே வந்துவிடும். எல்லாத்தையும் தாண்டி, நீதிமன்றத்தை தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி மக்கள் மன்றம் ஒன்று இருக்குது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் விஜய்க்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தாலும் ஏற்கனவே உயர் நீதிமன்றம் எந்த அளவுக்கு பேசுன்னு தெரியும். அப்படி பேசியும் விஜய்க்கான செல்வாக்கு அதிகரித்து கொண்டிருக்கிறது. மக்கள் மனத்தை இன்னைக்கு மக்கள் மனம் அப்படிங்கிறது அது வேறுபட்டது, அதில் ஆயிரம் எண்ணங்கள் இருக்கும். இப்போ உச்சநீதிமன்றம் வந்து சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வு வந்து பாபர் மசூதிக்கு ஒரு உத்தரவு தீர்ப்பு கொடுத்தாங்க. யார் உத்தரவு போட்டாங்கிற அந்த பேரே இல்லாத ஒரு உத்தரவு. அப்படி இருந்தும் கூட வெகுஜன மக்கள் என்ன நினைச்சாங்க அன்னைக்கு? இஸ்லாமிய மக்களுக்கெல்லாம் உடன்பாடா, வெகுஜன மக்களுக்கு உடன்பாடா சொல்லுங்க. இப்படி நிறைய தீர்ப்புகள் வந்து உடன்பாடாக இல்லாமல் இருக்கலாம். மக்கள் மன்றம் அப்படிங்கிறது வந்து அது வேற.
நீ இந்த தீர்ப்புகளினால் மக்கள் மனத்தை மாற்ற முடியாது. தொடர்ந்து நம்ம இந்த இதனுடைய அண்மை தகவல் அடுத்தடுத்து நம்ம செய்தியில பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.